இன்று மாற்றத்தின் முதல் படி. வாழ்க்கை என்பது நின்றுவிடும் இடமல்ல, முன்னேறும் இடம். யாரும் உன்னை ஆதரிக்கவில்லை என்றாலும் உன் மனசாட்சி உனக்கு பக்கபலமாக இருந்தால் நீ உன்னை வெல்ல முடியும். இன்னும் ஆறு மணி நேரத்தில் வரப்போகின்ற அந்த நல்ல மாற்றம், அந்த திடீர் மாற்றம் உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியது, உன் தோல்விகளை வெற்றிகளாக மாற்றக்கூடியது. தோல்விகள் உன் பயணத்தில் அடைமழை மாதிரி வருகின்றது. ஆனால் அந்த மழைக்கு பின் வரும் வானவில்தான் உன் எதிர்கால வெற்றி. நம்பிக்கை என்ற சொல்லை இன்றிலிருந்து புது அர்த்தத்தில் பார்க்க வேண்டும். நம்பிக்கை என்பது காத்திருப்பு அல்ல, உள்மனதை ஒளிர வைக்கக்கூடிய தீப்பொறி. இன்று முதல் உன்னிடம் நீ சொல்லிக்கொள், நான் தவறினாலும் திருத்திக் கொள்வேன், தள்ளப்பட்டாலும் திரும்ப வருவேன், நான் தோற்றாலும் போராடுவேன். உன்னை யாராவது குறைத்து மதிப்பிட்டால் சிரிக்காதே, உள்ளுக்குள் சொல், இப்பொழுதுதான் சரியான இடம், இப்பொழுதுதான் நான் வளர ஆரம்பிக்கின்றேன் என்று சொல். உன் வாழ்க்கை யாரோடும் போட்டி போடும் அரங்கம் அல்ல. உன் வாழ்க்கை யாரோடும் ஒப்பிடும் கண்ணாடி அறையும் அல்ல. உன் வாழ்க்கை உன் சொந்த பயணம். இங்கு மாயை கலக்கிறது. பிறர் பாதை உனக்கானது அல்ல, நீ உருவாக்கும் பாதைதான் உனக்கானது. நீ ஒவ்வொரு நாளும் எழும்பொழுதும் உன்னிடம் ஒரு கேள்வி கேள். நேற்று இருந்ததை விட இன்று ஒன்றானாலும் நான் முன்னேறினேனா? பெரிய முன்னேற்றம் கூட வேண்டாம், சிறிய முன்னேற்றம் போதும். ஆனால் சீரான முன்னேற்றம் அவசியம். புது சிந்தனையை புதுப்பிக்க ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு முன்னேற்றத்தோடு இருக்க வேண்டும். இன்று முதல் சொல்லும் முயற்சி அல்ல, செய்வேன் என்கின்ற தீர்மானத்தை எடு. இன்று முதல் பார்ப்போம் அல்ல, படைப்போம் என்ற உறுதியை எடு. இன்று முதல் சாத்தியமா என்ற குழப்பம் அல்ல, சாத்தியம் என்கின்ற உச்ச நம்பிக்கை வேண்டும். உன் வாழ்க்கையில் நீயே பேசிக்கொள்ளக்கூடிய வாக்கியம், நான் வந்த பாதையில் நான் அச்சப்படவில்லை, நான் செல்லும் பாதையை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன் என்று சொல். இதுதான் வித்தியாசம், இதுதான் உண்மையான தொடக்கம், இதுதான் உன் தன்னம்பிக்கை. உன்னை விட உன்னை நம்ப யாரும் வரமாட்டார்கள். இன்று முதல் உன்னை நீ நம்பு. உன் முயற்சியை நீ மதிக்க மதிக்க செய். உன் வாழ்க்கையை நீயே வழிநடத்து. அதன் பின் உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும். இன்று முதல், இப்பொழுது முதல் மாற்றம் தொடங்கும். ஒருவர் பிறரை பற்றி பேசுவது எளிது, ஆனால் பிறரை புறக்கணித்து முன்னேறுவதுதான் உண்மையான கலை. இந்த உலகத்தில் அனைவருக்கும் கருத்து உண்டு, ஆனால் உன் வாழ்க்கைக்கு திசை உன்னால் மட்டும்தான் உண்டாகும். யாராவது உன்னை குறை சொன்னால் உன் மதிப்பை அவர்கள் குறைக்கவில்லை, அது அவர்களுடைய பார்வையை வெளிப்படுத்தும் முறை. பிறர் சொன்ன வார்த்தையை மனதில் வைத்து யோசித்தால் அது நஞ்சாக மாறும், அதை விடுத்தால் அது பாடமாக மாறும். பிறர் பார்வை உன் வாழ்க்கையை தீர்மானிக்காது, உன் முடிவுதான் உன் எதிர்காலத்தை உருவாக்கும். அவர்கள் பேசுவார்கள், பேச வேண்டும் என்பதற்காக பேசுவார்கள். நீ நின்றாலும் பேசுவார்கள், முன்னேறினாலும் பேசுவார்கள், உயர்ந்தாலும் பேசுவார்கள், வெற்றி பெறும் பொழுது இன்னும் அதிகமாக பேசுவார்கள். இன்று முதல் நீ மனதில் ஒரு விஷயத்தை பதிய வைத்துக்கொள், அவர்களின் வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை திரை அல்ல என்று.
பிறர் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதே. நான் என்ன ஆகப் போகிறேன் என்பதை பற்றி நீ கவலைப்படு. பிறர் என்ன பேசுகிறார்கள் என்று கவனிக்காதே. நான் என்ன இன்று செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் நீ கவனம் வை. உன்னை பற்றி அவர்கள் பேசுவது உன் இறங்கும் சத்தமல்ல, நீ உயர்ந்து பறக்கிறாய் என்பதற்கான சான்றுதான் அது. பிறரை பற்றிய கவலை உனக்கு மனச்சோர்வை கொடுக்கும். உன்னை பற்றிய கவலை உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். குறைகளை நினைத்தால் பின்னடைவ அடைவாய், தீர்வுகளை நினைத்தால் வளர்ச்சி அடைவாய். பிறர் உன்னை குறை கூறலாம், ஆனால் நீ உன்னை சந்தேகிக்காதே. பிறர் பேசும் எதிர்மறை கருத்துக்கள் எல்லாம் இருளினுடைய மொழி. உன்னுடைய உள்ளத்தில் தோன்றுகின்ற அந்த நம்பிக்கை அது உன்னுடைய உள் தோன்றுகின்ற ஒளி. உன்னை முன்னேற்றக்கூடிய சிந்தனையை எப்பொழுதும் வைத்துக்கொள். வாழ்க்கை கற்றுக் கொடுத்த ஞானத்தை, அந்த அனுபவ அறிவை நீ பயன்படுத்தி உனக்கான ஒளியை உன் வாழ்க்கையில் நீ திசை திருப்ப செய். பிறர் சொல்கிறார்கள் என்பதற்காக நிற்காதே. நீ உணர்ந்தால் அதற்காக நீ நில், அப்பொழுது முன்னேறுவாய். பிறர் பாராட்டுகிறார்கள் என்பதற்காக செய்யாதே. நீ உன்னை நம்புகிறாயா, அப்பொழுதுதான் உருவாகும் என்று நம்பு. பிறர் யார் என்பதை விட நீ யார் என்பதில் கவனத்தை செலுத்து. அதுதான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். வரப்போகின்ற மாற்றம் உன் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றும். நல்லது நடக்கும்.